Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? உம், இன்னைக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் எங்கேருந்து பேசுகிறேன் அப்படின்னா, நாகாலாந்து யூனிவர்சிட்டி, நாகாலாந்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஜுன்ஹிபிடோ அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் பேசிகிட்ருக்கேன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இது வந்து நாகாலாந்து யூனிவர்சிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸ், அங்கே நாங்கள் இருக்கோம். இங்கே வந்து மாமரம் இருக்குது பாருங்களேன், அதில் நிறைய மாங்காய் இருக்குது. தெரியல, இதில் தெரியல. இவ்வளோ நேரம் மழை நல்லா பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிட்டே வருது. நாங்கள் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து கடைசியாக இருக்கோம். இதுதான் வெளியே போகிற வழி. இப்படி போயிட்டு அந்த மலை மேலே ஏறி இப்படி வந்து இப்படி தான் இந்த பக்கமாக தான் வெளியே போகணும். இங்கேருந்து ஒரு one ki one and half kilometre இருக்கும் நாகாலாந்து யூனிவர்சிட்டி அந்த கேட்டு. அங்கே போயிட்டு தான் நாங்கள் வெளியே போகணும். நாங்கள் ஒரு ரிமோட் பிளேஸில் இருக்கோம். இங்கே எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே கிடையாது. பஸ்ஸு கிடையாது, ஆட்டோ கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. இந்த நம்ம ஊர் சைடு மூணார், கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் சிஸ்டர், பிரதர் அண்ட் இது. இங்கே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஒர்க்கு. நாங்கள் தமிழ்நாட்டில் தான் இருந்தோம். இப்போ தான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது இங்கே வந்து. ஃபைவ் இயர்ஸாக இந்த வீட்டில் தான் இருக்கோம். இப்போ தான் வேறு வீடு அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணும். நான் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப் சேனலு. அதனால் என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி மிஸ்டாக இருக்குது பாருங்கள் அந்த பக்கம்லாம். எங்கள் வீட்டு கீழே ஒரு லைட் எரியுதுல்ல, அது வந்து எங்கள் வீட்டுக்கு கீழே கொஞ்சம் குட்டி மலை. இதோ போகுது பாருங்கள், கார் போகுது பாருங்கள், அதுதான் வழி. எங்கள் வீட்டுக்கு கீழே இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குது. இந்த அந்த கார் போய் இறங்குது பாருங்கள், அது இன்னும் கீழே போகும். அப்படியே கீழே இறங்குது பாருங்களேன், அது இன்னும் கீழே போகும். இப்படி தான் குட்டி குட்டி மலையாக இருக்கும். ஏறி இறங்கி ஏறி இறங்கி தான் போகிற மாதிரி இருக்கும் இங்கே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நிறைய மாமரம் இருக்குங்க, கொய்யா மரம் இருக்கும். நான் இன்னொரு நாள் டைம் இருக்கும்போது யூனிவர்சிட்டி ஃபுல்லாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ். வாழை மரம்லாம் இருக்குது பாருங்கள். சோலார் லைட்லாம் இப்போ தான் போட்டாங்களே, இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக இருக்கும் போட்டு, இப்போ தான் போட்டாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இருட்டாக இருக்கும் இந்த இடம். இப்போ இந்த சோலார் லைட்டு வரவும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, நல்லாயிருக்கு. Okay okay friends, bye.